டெல்லி சுல்தானின் தொடர்ச்சியை இந்த காணொளியில் காண்போம். அடிமை வம்சம் முடிவுக்கு வந்த பின்பு ஜலாலுத்தீன் கில்ஜி ஆயிரத்து இருநூற்று தொண்ணூறில் டெல்லியின் சுல்தானானார். இவர் சாந்தமானவர் மற்றும் இரக்க குணம் கொண்டவர். ஆனால் படைத்துறையில் பலவீனமாக இருந்தார். தன் மருமகனான அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறில் இவரை கொலை செய்து அவரே ஆட்சிக்கு வந்தார். அலாவுத்தீன் கில்ஜியின் ஆட்சி டெல்லி சுல்தானகத்தின் பொற்காலம் என்றழைக்கப்பட்டது. இவரது போர் படையெடுப்புகளாக மொங்கோலர் படையெடுப்புகள் பல முறை இந்தியாவை அடைய முயன்ற போதும் மொங்கோலர்களை வெற்றிகரமாக தடுத்தார். வட இந்திய வெற்றிகளாக குஜராத், ராஜஸ்தான் பகுதிகளை வென்று இந்தியாவில் டெல்லி சுல்தானின் ஆதிக்கத்தை விரிவுபடுத்தினார். சித்தூர் போராட்டம் ரஜ்புத் வீரர்களை வீழ்த்தி சித்தூர் கோட்டையை கைப்பற்றினார். நிர்வாக சீர்திருத்தங்கள், விலைக்கட்டுப்பாட்டு கொள்கை, அரிசி, தானியம், காய்கறி, துணி, குதிரை முதலியவற்றுக்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்தார். சந்தை அதிகாரிகள் நியமனம் செய்து விலைகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்தினார். வலுவான மற்றும் நிலையான படைகளை உருவாக்கினார். குதிரைகளுக்கே கூட தனி பதிவு வைத்தார். பெரிய ஆட்சிக் கொள்கைகளாக அரசாங்கம் முழுவதும் கடுமையான சட்டம் கொண்டு வந்தார். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஜிஸ்யா வரி கட்டாயப்படுத்தினார். டெல்லியை மிகச் செழுமையான தலைநகரமாக மாற்றினார். அலாவுத்தீன் கில்ஜியின் மரணம் ஆயிரத்து முன்னூற்று பதினாறில் அலாவுத்தீன் கில்ஜி இறந்த பின் தொடர்ச்சியாக வந்த ஆட்சியாளர்கள் பலவீனமானவர்களாகவே இருந்தனர். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம்.